Namaste. Achha ladka, Bada aadmi, Achhi ladki, காலி பில்லி, மோட்டே ஆத்மி, மீட்டே ஃபல். என்ன இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுதான் பெயர் உரிச்சொல். தமிழ்ல பெயர் உரிச்சொல், இங்கிலீஷ்ல Adjectives, ஹிந்தில விசேஷம். இது வந்து வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கா கே கி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். பக்கத்துல இருக்கிற வேர்டை வச்சு இந்த அச்சா, மோட்டா, படா இந்த வேர்டெல்லாம் படா, படே, படி அந்த மாதிரி மாறும். இதுவும் நீங்க ஹிந்தி லேர்னிங்ல கண்டிப்பா முக்கியமா கத்துக்க வேண்டிய ஒரு லெசன் தான். இந்த லெசனை தான் நம்ம விகாஸ் யாத்ரா சேனல்ல நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ சென்டென்ஸ்ல வரும்போது இதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்னு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால என்ன பண்ணணும்? லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம இந்த அச்சா, அதாவது நல்ல பையன், நல்ல பையன்கள், இதெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி மாறும். அச்சா லட்கா, நல்ல பையன். அதே நம்ம ப்ளூரல்ல போட போறோம், நல்ல பையன்கள் அப்படின்னா இந்த அச்சா வந்து அச்சேவா மாறிடும். அச்சே லட்கே, அச்சே லட்கே, நல்ல பையன்கள். அதே மாதிரி பெண் பால்ல வரும்போது அச்சி லட்கி, நல்ல பெண், ஈல வரும். இது எப்படி ஆல வந்தா ஆண் பால, அது மஸ்குலின் ஜெண்டர். ஏல வந்தா ப்ளூரல், மஸ்குலின் ஜெண்டர் ப்ளூரல். ஈல வந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபெமினின் ஜெண்டர். அச்சி லட்கி, நல்ல பெண். அச்சி லட்கியா, இதுல மாறுற மாதிரி இதுல மாறாது, அச்சியே தான் வரும். இதுல அச்சா அச்சே வாச்சு ப்ளூரல்ல, ஆனா ஃபெமினின் ஜெண்டர்ல ப்ளூரல்லையும் அச்சின்னு தான் வரும். அச்சி லட்கியா, நம்ம இங்க மட்டும் ப்ளூரல் காமிக்கிறோம். லட்கினா பெண், லட்கியானா பெண்கள். அச்சி லட்கியா, நல்ல பெண்கள். மோட்டே ஆத்மி, இது ரெஸ்பெக்ட், நம்ம ஆப் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் வர்றதுனால இது மோட்டான்றது மோட்டே வாங்கும். மோட்டே ஆத்மி, பருத்த மனிதர். மீட்டே ஃபல், மீட்டா ஃபல், மீட்டா ஃபல்னா இனிப்பான பழம், மீட்டே ஃபல்னா இனிப்பான பழங்கள். இதுல இப்போ லடுக்கியான்னு மாறிச்சு, ஆனா இந்த இடத்துல வந்து ஃபல்ல மாற்றம் வராது. நம்ம இந்த இடத்துல நம்ம காட்டிடணும். மீட்டே ஃபல், இனிப்பான பழங்கள், ப்ளூரல். டே, இது மோட்டே, இதுவும் ப்ளூரல் மாதிரி, ரெஸ்பெக்ட் இருக்கிறதுனால இது ப்ளூரல் மாதிரி இதையும் காமிக்கும். இவ்வளவுதான் Adjectives. விசேஷன் வந்து இப்படிதான் பண்ணணும். எல்லா வேர்டும் இந்த மாதிரி தான் வரும்.